ராஜா நடராஜ படன விவேகா பரம்பர வேதா படன விவேகா பரம்பர வேதா மாதிய தேடிய நாதா ஹரஹர சிவ சிவ ஆடிய பாதா. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கருணை அருட்பெரும் ஜோதி. பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பாருங்க. Okay okay okay.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கருணை கடலே அருட்பெருஞ்சோதி. இந்த வள்ளல் பெருமான் அவர்களின் மனதுக்கேற்ப ஒவ்வொரு ஆண்டும் தலைவர் கண்ணதாசன் அவர்களும் எனது நண்பருமான ஒவ்வொரு ஆண்டும் வள்ளல் பெருமானை பிறந்தநாளை முன்னிட்டும் அவர்களின் கொடியேற்றம் நாளை முன்னிட்டும் இங்கு மிக பெரும் அன்னதானத்தை தமிழ்நாட்டில் இதுவரை நான் பார்த்திராத அளவிற்கு பெரும் மனதோடும் இங்கு அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் தொடர்ந்து இந்த அன்னதானத்தில் 7வது வருடமாக கலந்து கொண்டு இந்த அன்னதானத்தை நான் துவக்கி வைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லா மனுஷனும் எதை கொடுத்தாலும் போதாதுன்னு சொல்லுவாங்க. பணம், காசு, பேர், புகழ் எதை கொடுத்தாலும் போதுன்ற வார்த்தை வராது. ஒரு மனுஷன் போதுன்ற வார்த்தை வருதுன்னா அதுக்கு இந்த நம்ம சாப்பிட்ற சாப்பாடை மட்டும்தான் இது போதுன்னு சொல்ற வார்த்தை. அதனால அப்படிப்பட்ட இந்த அன்னதானத்தை 7வது வருஷமா துவங்கி வைக்கிறதுல திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் என்ற முறையிலும் விஎஸ் ரியல் ப்ரொமோட்டர்ஸ் உரிமையாளருமான நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். எனது பெயர் VS மணி. தற்போது பரசுக்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கேன்.